தண்ணிக்காக வேக வேகமாக வந்து குடிச்சின்னு இருக்கு பாருங்கள். தண்ணி தாகம் வந்துருச்சு அதுக்கு வெயிலில் சுற்றி. பரவாயில்ல, நல்ல வேளை இங்கே நம்ம ஊற்றி வச்சேன். இப்போ தான் சாப்பாடு செஞ்சு கஞ்சி தண்ணி வச்சு வடித்து வச்சுருந்தேன். பசி எடுத்துக்கிச்சு போல இருக்குது, வந்து கஞ்சி தண்ணியை குடிச்சிருச்சு. அப்படி இவர் தலைவர், இவர் எல்லாரையும் கெடுக்கிறதுக்குனே லாய்க்கு. அவருக்கு சாப்பாடு போட்டு வச்சேன், அவர் சாப்பிட்டுட்டாரு. இதான் அந்த அம்மா சாப்பிட்றதே பிடிக்கல. ம் எவ்வளோ தண்ணி தாகம் அதுக்கு, பத்தலை போல இருக்குது. தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றி வச்சுருக்கணும். நம்ம கொஞ்சமாக தானே செய்கிறோம். நான் சுமி மட்டும்தான், ரெண்டு பேருக்கு மட்டும்தான் செய்கிறேன் எப்பயும். சரி என்ன பண்ணுறது, அப்படியே பத்தரை ச இருக்கிறது தான் ஊற்ற முடியும், அதிகமாக ஊற்ற முடியாதுல்ல. இவர் தான் இப்போ வேட்டை. அதை அந்த அம்மாவை ஏமாற்றிட்டார். குட்டி போட்ட அது படுத்துன்னு இருக்குது, அதை இவர் ஏமாற்றிட்டார். இவர் ஏமாற்றி பிடுங்கி சாப்பிட்றதே வேலை இவருக்கு எப்போ பார்த்தாலும். சாப்பிடுமா நீ சாப்பிட்றா தங்கம். அதுக்கு நாக்கு எட்டுதா எட்டலையான்னு தெரியல, அதுக்குள்ளே ஃபுல்லாகவே விட்டுருச்சு தலையை. பாவம் சாப்பிட்டு. யார் பெற்ற பிள்ளையோ. உச்சா போயிடுச்சு, உச்சா வந்துச்சு பிள்ளை இருக்கு அதுக்கு குடித்த உடனே. டெய்லி நான் ஊற்றி வைக்கிறேன் இனிமேல் உனக்கு, நீ கவலைப்படாத. நான் டெய்லி ஊற்றி வைக்கிறேன், நீ வந்து சாப்பிடு. அழுவது புள்ள, பசி வந்துச்சு புள்ள இருக்கு. நீ போயிட்டு வா தங்கம், நான் டெய்லி உனக்கு தண்ணி ஊற்றி வைக்கிறேன். பாய், டாட்டா. நம்ம வீட்டில் சோளம் வச்சுருக்கேன், சோளம் முளையிட்டம் தரேன். ஓகே, ம் பாய். போயிட்டு வரியா? ஒரு ஏ ஈ பாருங்க வயிற்றுல எவ்வளோ கொசு எவ்வளோ ஈன்னு. இந்த ஓரமாக தான் வச்சுருப்பேன். இந்த ஓரம் வச்சா அதுக்கு பத்த மாட்டேது, தலையை உள்ளே விட்டு குடிக்க முடியல. அதனால தான் அந்த ஓரம் வச்சுட்டேன். இது மாசமாக இருக்குது போல இருக்கு. சரி பார்ப்போம், குட்டி போட்டால் நமக்கு ஒரு குட்டி கிடைக்குமான்னு தெரியல. நான் வளர்க்க தான் முடியாது. நம்ம பிங்கி சரசம் பண்ணுறது பாருங்க, பிங்கி பட்டும். இவருக்கு வந்து சைட் அடிக்கிறதே வேலை, பார்க்குறத பாருங்க லுக்கு. சரி ஓகே, பாய், டாட்டா.